எல்லாத்துக்கும் சேம் டவுட்டாக இருக்குங்க. MHC exam result எப்போ வரும், கட் ஆஃப் எப்படி வரும், இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு எப்படி நம்ம ரெடி ஆகணும், இது போல் நிறைய டவுட் நிறைய பேர் எனக்கு டெய்லியுமே கமெண்ட் பண்ணிட்டு, அது இல்லாமல் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ரிசல்ட் வரும்போது வருங்க. இதுக்கு முன்னால் ப்ராசஸ் பண்ணதுக்கெல்லாம் ஃபைனல் லிஸ்ட்டே இன்னும் இல்லை. அப்கமிங் டேஸில் அதுக்கெல்லாம் விட்டு நம்மளோட ரிசல்ட் விடலாங்க. டிசம்பர் எண்டிங் இல்லாட்டி ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக் கூட அவ்வளோ யாராலையுமே இப்போ தான் ரிசல்ட் வரும்னு சொல்லி சொல்ல முடியாது. ஓகேங்களா? அதனால அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் என்ன ப்ராப்பராக நீங்கள் ஓரளவுக்கு நல்ல கட் ஆஃப் வாங்குவீங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அடுத்த ப்ராசஸான இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு மெசேஜ் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் நான் ஓகேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் நாங்கள் சென்ட் பண்ணுவோம், எப்படி ப்ராசஸ் பண்ணுறது, அது போல் டெய்லி 1 வீக் ஒருக்கா லைவ்ல நாங்கள் எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறது அதெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். இன்டர்வியூ ப்ராசஸ் ரெடி ஆகுறீங்க, ரெடி ஆகுங்க. அதுக்கடுத்தது நிறைய பேர் கேட்குறீங்க இன்டர்வியூவில் என்னதான் கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கு உங்களுக்கு வந்து எப்படி ஸ்டார்டிங் எப்படி உள்ளே போகணும், அதுலேருந்து உங்களோட அவங்க டேரெக்டாக கொஸ்டின் கேட்கறதுக்கு எப்படி நீங்கள் ஆன்சர் ஃபைண்ட் பண்ணணும், எப்படி அவங்கக்கிட்ட அந்த ஆன்சர் வந்து ஃபாஸ்ட்டாக சொல்கிறது மட்டும் இல்லாமல் வேல்யூபிள் பாயிண்ட்டை எப்படி ஆன்சர் பண்ணுறது, அது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தர போகிறோம். அதையும் கவலைப்படாதீங்க. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு சொல்லியாச்சு, அது வரும்போது வரட்டுங்க. கட் ஆஃப் வந்து யாராலையும் இவ்வளோதான் கட் ஆஃப்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒய் எக்ஸாம்ஸ் இல்லை, ஏன்னா ஜிஎஸ் கொஷினெல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக நிறைய பேத்துக்கு இருந்திருக்கு. அதனால கட் ஆஃப் குறைய சான்ஸ் இருக்குது. அது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 கவுன்சிலிங்லனால இங்கே தாக்கம் அதிகமாக ஏற்பட சான்ஸ் இருக்குது. அதனால் உங்களுக்கு மார்க் கம்மியாக வாங்கினீங்களுக்கு கூட இங்கே உள்ளே போகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதனால் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. நீங்கள் எக்ஸாம் நல்லா பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த ப்ராசஸ் ஆன இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ரெடி ஆகலாங்க. ஓஏ போஸ்டிங் முடிச்சிங்க, அடுத்தது என்ன நடக்கு, இப்போ எக்ஸாம் முடிச்சோடனே அடுத்து நம்மளுக்கு என்ன நடக்குன்னு சொல்லி கேட்குறீங்க. அடுத்தது வந்து உங்களோட ஸ்கோர் எவ்வளோன்னு சொல்லி தெரியல. ஓகேங்களா? உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் இருந்துச்சுன்னா போதுங்க. அது வந்து எம்ஹெச்சிசியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து வருங்க. உங்களோட மார்க் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாம். மார்க் தெரிஞ்சோடனே 1 or 2 வீக்ஸில் வந்து யார் யார் செலெக்ஷன் ஆகிக்கிறாங்களோ அவங்களோட லிஸ்ட்டு வருங்க. அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க எக்ஸாமினர், ஜூனியர், சீனியர் இவங்களுக்கெல்லாமே இன்டர்வியூ ப்ராசஸ்க்காக கூப்பிடுவாங்க. ஓஏ எக்ஸாம் இது போல் மற்ற எக்ஸாமுக்கெல்லாம் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு என்னென்ன தான் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு போகும்போதுமே நீட்டான ட்ரெஸ் கோடில் போங்க. ஓகேங்களா? பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸு, கேர்ள்ஸ்க்கு வந்து மேக்ஸிமம் ஒரு சில டைம் கோலம் போட சொல்கிறாங்க, ஃபைல வந்து கோர்க்க சொல்லுவாங்க, அப்புறம் தோரணம் கட்ட தோரணம் வெத்தலை இருக்குமாங்க, அதில் வந்து மாலை கட்ட சொல்லுவாங்க, இதில் வந்து மாந்தலையில் தோரணம் கட்ட சொல்லுவாங்க. இது போல் சொல்ல சான்ஸ் இருக்குங்க. அது இல்லாமல் கோலம் கரெக்டாக நீங்கள் போடுற மாதிரி, அப்புறம் வாட்டரை எடுத்து எப்படி கொடுக்குறீங்க அது போல் பார்க்கலாம். டீ அங்கே வச்சுனாங்கன்னா அது எப்படி கேதர் பண்ணி அவங்ககிட்ட கொடுக்குறீங்க, அப்புறம் வந்து ஜட்ஜோட பிளேஸை எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் ஃபைலை எப்படி அவங்கக்கிட்ட கொடுக்குறீங்க, அது எல்லாமே அவங்க உங்களுக்கு ப்ராக்டிக்கலில் வைக்க சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு பட்டன் கொடுத்து அந்த பட்டனை வந்து ஸ்டிச் பண்ண சொல்லுவாங்க. அது இல்லாமல் ஊக்கு கொடுத்து அந்த ஊக்கு எப்படி கோர்க்குறீங்க, அது மாதிரி கூட டெக்னிக்கலாக நிறையா கொஷின் தரலாம். ஒரு இமேஜ் கொடுத்து இந்த இமேஜில் என்னென்ன பார்க்குறீங்கன்னு சொல்லி கேட்கலாம். இந்த இமேஜை கொடுத்துட்டு இந்த இமேஜில் எத்தனை என்னென்ன இமேஜ் பார்த்தீங்கன்னு சொல்லி கூட கேட்கலாம். நீங்கள் எல்லாத்துக்குமே நாங்கள் உங்களை ரெடி பண்ணுறதுக்கு நாங்கள் ஓகே. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரே ஒரு கிளியராக மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க, நீங்கள் நல்லா மார்க் வாங்குவீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், I will இன்ட்ரெஸ்டட்னு. நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு நாங்கள் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே ஓஏ எக்ஸாமுக்கான அடுத்த ப்ராசஸ் என்ன, அதே போல் MHC எக்ஸாமில் எக்ஸாமினர் ஜூனியர் சீனியருக்கு அடுத்த ப்ராசஸ் என்னன்னு சொல்லி குரூப் லிங்க் இருக்குங்க, அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. அந்த ப்ராசஸ் எல்லாமே அப்கமிங் டேஸில் நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுப்போம், ஓகேங்களா? அதை விடுங்க. உங்களுக்கு வந்து வேறு என்ன டவுட் இருந்துச்சுனாலும் நீங்கள் எப்போ வேணால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட டவுட் எல்லாமே நான் எங்கள் சைட்லேருந்து கிளியர் பண்ணுவோம். நான் வேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து இப்போ ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போடுவாங்க. உங்களுக்கு அப்படி உண்மையாக தெரியுறதுக்கு வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கூகுளில் வந்து MHC ரெக்யூமெண்ட்டுன்னு உள்ளே போங்க. அங்கேயே அட்வர்டைஸ்மெண்ட்டில் அப்படி சப்போஸ் ரிசல்ட் வந்துன்னா அங்கே மேலே ரிசல்ட்டு காட்டுவாங்க, நீங்கள் அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் அப்பப்போ உங்களுக்கு ரிசல்ட் வந்துருச்சான்னு டவுட் இருந்துச்சுன்னா அதில் போய் செக் பண்ணுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் ப்ராசஸ் இன்டர்வியூ ப்ராசஸ். இதில் இது முடிஞ்சிருங்க. இன்டர்வியூவில் என்ன கேட்பாங்கன்னா செல்ஃப் இன்ட்ரோ. ஃபஸ்ட்டு நீங்கள் நீட்டான ட்ரெஸ் கோடில் போனால் அது உள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அவங்கக்கிட்ட சேரில் கோர்றது அதுலேருந்துமே உங்களை ஒவ்வொரு பாயிண்ட்டும் வேலிடாக செக் பண்ணுவாங்க. செல்ஃப் இன்ட்ரோ சொல்லும்போது நிறைய பேர் நம்ம இன்டர்வியூ ப்ராசஸ் நிறைய பேருக்கு நாங்கள் எடுத்த அப்கமிங் டேஸில் அவங்களாம் செல்ஃப் இன்ட்ரோ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணாமல் போட்டு சொதப்புறீங்க. அதனால் எப்படி செல்ஃப் இன்ட்ரோ வந்து நம்ம எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கன்யூஸாக சீரியஸாக வீடியோ போட போகிறோம். நாளையிலேருந்து ஒவ்வொரு டெக்னிக்கலும் எப்படி அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறது எல்லாமே சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், சப்போஸ் நீங்கள் டிகிரி முடிச்சுன்னா டிகிரி முடிச்சுட்டு ஏன் இந்த போஸ்டிங் வரேங்க அது மாதிரி ரிலேட்டடாக நிறைய கொஷின் கேட்கலாம். அந்த கொஷினுக்கெல்லாம் எப்படி வேலிடான பாயிண்ட்டில் ஆன்சர் எக்ஸ்பிளைன் பண்ணுறது அதை பார்க்க போகிறோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நியூஸ் பேப்பர் கொடுத்து ரீட் பண்ண சொல்லுவாங்க. ரீட் பண்ணுறதோட அந்த ஃபஸ்ட்டு பேஜில் என்ன முக்கியமாக பார்த்தீங்க, லாஸ்ட் பேஜில் என்ன முக்கியமாக போனீங்க, நீங்கள் எந்த அன்னைக்கு இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு போகிறீங்களோ அந்த அன்னைக்கு மார்னிங் நியூஸ் பேப்பர் கண்டிப்பாக பார்த்துட்டு போயிருங்க. அது ரிலேட்டடாக கொஷின் கேட்க கூட சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அதையெல்லாம் முடிச்சோன்னே உங்களோட நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்கீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் மிக முக்கியமான பிளேஸு இல்லாட்டி அங்கே வாழ்ந்த தலைவர்கள் பற்றி கூட கொஷின் கேட்க சான்ஸ் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணுங்க. அப்புறம் நீதிமன்றத்தை பற்றி, உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தை பற்றி நீங்கள் ஃபுல் அப்டேட்டோட போகணும், ஓகேங்களா? சில அடிப்படைக்கான உரிமைகளோட கடமைகளோட ஆர்டிக்கல் பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுட்டு போங்க. அதே போல் இந்தியாவோட குடியரசுத் தலைவர் யாரு, இந்தியாவோட துணை குடியரசுத் தலைவர் யாருங்க, இந்தியாவோட பிரதமர், அதே போல் தமிழ்நாட்டின் ஆளுநர், கர்நாடகாவின் ஆளுநர், கர்நாடகாவின் முதலமைச்சர், பக்கத்தால் இருக்கிற ஸ்டேட்டோட முதலமைச்சர் ஆளுநர் கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. புதுச்சேரியோடது கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் யூனியன் பிரதேசங்கள் என்னென்ன, மேல் சபை இரு அவை எந்தெந்த மாநிலங்கள் உள்ளது, தமிழகத்தில் எந்த அவை செயல்படுது, மாநில சட்டமன்றம்னா என்ன, அதே போல் வந்து ராஜ்யசபானா என்ன, லோக்சபானா என்ன, இதை பற்றி ஃபுல் அப்டேட்டு நீங்கள் தெரிஞ்சு வைப்பீங்க. டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம் சப்போஸ் இன்டர்வியூ வரும்போது நீங்கள் நல்லா பெஸ்ட்டாக பண்ணுவீங்க. இன்டர்வியூ சரி வரட்டு டைம் வந்தோடனே நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணலாங்கும் போது ரொம்ப கஷ்டங்க. இப்போ இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கற்றுக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி என்னோட ஐடியா. உங்களுக்கு என்ன விருப்பமோ அது மாதிரி பண்ணுங்க. நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிட்டு நான் போஸ்டிங் போவேன்னு சொல்லி நம்பிக்கையோடு இருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், இப்போ இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கற்றுக்கிட்டு போகும்போது நம்ம எக்ஸாம் ஈஸியாக நம்மளால இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாமே பயம் இல்லாமல் நம்ம அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி நமக்கான போஸ்டிங்கை நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஓகேங்களா? இன்டர்வியூக்கு எப்பவுமே நீங்கள் முதல் உங்களுக்கு ரிசல்ட் எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அதுலேருந்து நீங்கள் இன்டர்வியூ வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி புதுசு புதுசாக கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ பெஸ்ட்டாக பண்ணலாம். ஓகேங்களா? எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எப்பவுமே நம்ம சேனல் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. டெய்லி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குற மாதிரி தான் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வந்து என்ன டவுட் இருந்தாலும் இந்த வீடியோ கீழே கேளுங்க, நாங்கள் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளனேஷன் வருங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லி ஒவ்வொரு முக்கியமான இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு என்னென்ன முக்கியமான ஷெடியூலை எல்லாமே கொடுப்போம். ஓகே, அதனால் கவலைப்படாதீங்க. நீங்கள் இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ரெடி ஆகுங்க. இன்டர்வியூ ப்ராசஸ் நம்ம ஓரளவுக்கு எல்லாமே கொடுத்து முடிச்சோன்னே ஃப்ரீ இன்டர்வியூ, மார்க் இன்டர்வியூ மாதிரி கூட நம்ம சேனல் எடுக்கலாம். அன்னைக்கு போன டைம் போன வீக்கில் வந்து ஒரு 20+ நம்பர்ஸ் காட்ட நம்ம இன்டர்வியூ ப்ராசஸ் எடுத்தால் அதில் ஒரு சிலர் நல்லா பெஸ்ட்டாக பண்ணீங்க. ஒரு சிலருக்கு ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது, பரவாயில்லைங்க. அப்கமிங் டேஸில் நம்ம தொடர்ந்து ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க அந்த தடுமாற்றம் எதுவுமே வராது. ஓகேங்களா? அதையெல்லாம் பார்த்துக்கலாம், கவலைப்படாதீங்க, பெஸ்ட்டாக பண்ணுவோம். உங்களுக்கு வந்து நான் எக்ஸாம் நல்லா பண்ணிக்கிறேன், நான் இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு ரெடி ஆனால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் இன்டர்வியூ ப்ராசஸ் ஐ வே இன்டர்வியூ ப்ராசஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். டெய்லி கன்டினியூஸாக நம்ம வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.